Yes, good evening and welcome to the session. So ரொம்ப நாள் பொங்கல் லீவ் கழித்து நம்ம எல்லாரும் லைவில் மீட் பண்ணுறோம்னு நினைக்கிறேன். வரும்போதே ஒரு சக்கரை பொங்கல் மாதிரி இனிப்பான செய்தியோட ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த செஷனை கொண்டு போகிறோம். அந்த வகையில் இந்த செஷன் எதை பற்றி பேச போகுது அப்படின்னா, நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருப்பேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம எல்லாருமே இவ்வளோ கஷ்டப்பட்டு கவர்மெண்ட் ஜாப் படிக்கிறதுக்கு மெயினான ஒரு ரீசன் என்ன அப்படின்னா, நல்ல சேலரி நமக்கு வேணும் அப்படின்னு. நல்ல சேலரி அப்படிங்கிறப்ப நீங்கள் ஒரு ப்ரைவேட்டில் வேலைக்கு போகிறப்ப இல்லை வேற எங்கேயாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணுறப்போயோ அந்த சேல்ரி அல்லது அந்த இன்கம் ப்ராஃபிட் அப்படிங்கிறத நம்ம ஏற்றுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படணும். அவ ப்ரைவேட்லனா நம்மளா தானாக பார்க்குற வேலைக்கு சேலரி ஏற போகிறது கிடையாது, சரிங்களா? அவன் காலை பிடிச்சி இவன் காலை பிடிச்சி அவனுக்கு சொம்பு தூக்கி இவனுக்கு சொம்பு தூக்கி நம்ம சேலரியை ஏற்றிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனால் கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் சேலரி அப்படிங்கிறது வருஷ வருஷம் இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிறது ஒரு பாயிண்ட்டாக இருந்தாலும் பத்து வருஷத்துக்கு ஒரு தடவை பே கமிஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் கொண்டு வருவாங்க. அந்த பே கமிஷன் எதுக்கு அப்படின்னா, சிம்பிளாக லாஜிக் சொல்லணும் அப்படின்னா, பத்து வருஷத்துக்கு முன்னாடி விற்ற பொருளோட விலை இப்பயும் அதே விலையில இருக்கா? கண்டிப்பாக இருக்காது. அந்த பொருளோடைய விலை கண்டிப்பாக ஏறி இருக்கும். சிம்பிளாக எடுத்துப்போமே, இப்போ ஒரு ஆவின் பால் அரை லிட்டர் பாக்கெட் பால் எவ்வளோ? இருபது ரூபா விற்கிதா? ம் இந்த பச்சை கலர் பாக்கெட்டு இருபது ரூபா விற்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி அந்த பால் பன்னெண்டு ரூபால இருந்திருக்கும், கரெக்டாக? ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி பன்னெண்டு ரூபா பதினாலு ரூபால இருந்திருக்கும். அப்போ சாதாரணமாக ஒரு பால் பாக்கெட்டோட விலையை ஏறுறப்ப கவர்மெண்ட்டுக்காக வேலை செய்யக்கூடிய ஊழியர்களுடைய சம்பளத்தையும் ஏற்றணும் அப்படிங்கிறது கவர்மெண்ட்டோடைய கடமை. இந்த கடமையை கவர்மெண்ட் பத்து வருஷத்துக்கு ஒரு தடவை நிறைவேற்றிக்கிட்டே தான் இருக்கும். அந்த வகையில் எயித்து பே கமிஷனை அனௌன்ஸ் பண்ணியிருக்கு கவர்மெண்ட். ரெண்டாயிரத்தி பதினா ஐ மீன் ரெண்டாயிரத்தி பதினாறில் செவன்த்து பே கமிஷன் அனௌன்ஸ் பண்ணி இம்ப்ளிமெண்ட் பண்ணப்பட்டுச்சு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி அஞ்சு கிடையாது, இருபத்தி ஆறு ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து இந்த பே கமிஷன் இம்ப்ளிமெண்ட் பண்ணப்படும் அப்படிங்கிறத அறிவிச்சிருக்காங்க, சரியா? இப்போ இந்த பே கமிஷன் அப்படின்றதுனால நமக்கு என்ன சார் லாபம் அப்படின்னா, நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஒவ்வொரு தடவை பே கமிஷன் போடுறப்பயுமே கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷ சேலரியை சேர்த்து இன்க்ரீஸ் பண்ண மாதிரி பேசிக் பேவே பற்றி பார்த்தீங்க அப்படின்னா சேலரியில் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. அதை பற்றி கொஞ்சம் ரொம்பலாம் டீட்டெயில்டு கிடையாது. இந்த வீடியோவோட மெயினான நோக்கமே என்னென்னா, உங்களை பே கமிஷன் பற்றி சொல்லி குழப்பம் அடைய வச்சு இதெல்லாம் கிடையவே கிடையாது. சேலரி நீங்கள் நினைக்கிறத விட எதிர்பார்க்கறத விட கொஞ்சம் நல்ல சேலரியாகவே உங்களுக்கு கிடைக்க போகுது. நீங்கள் இந்த வருஷம் வேலைக்கு போனீங்கன்னா அடுத்த வருஷத்துலேருந்தே அது உங்கள் கையில் வரும் அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்தோட போடப்பட்ட வீடியோ தான், சரியா? ஸோ சார் என்ன இவ்வளோ சொல்கிறாரு, இவ்வளோ கம்மியாக சொல்கிறாரு, இவ்வளோ அதிகமாக சொல்கிறாரு அப்படின்லாம் இருக்க வேண்டாம். ஜஸ்ட் எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷனை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும்னு தோணுச்சு. கரண்ட் அஃபேர் செஷன் கண்டிப்பாக கண்டினியூ ஆகும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ஜான் டுவெண்ட்டி சிக்ஸ்த்துலேருந்து கண்டிப்பாக கொண்டு கொண்டு போயிடலாம். சரிங்களா? ஏற்கனவே கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் முடிச்சாச்சு, மீதி எல்லாமே ஜான் டுவெண்ட்டி சிக்ஸ்க்கு அப்புறத்துலேருந்து கொண்டு போயிடுவோம். இது ஒரு ஃபிக்ஸடாக ஏற்கனவே சொல்லப்பட்டது தான். ஸோ அதனால் இந்த பே கமிஷன் பற்றி இந்த வீடியோவில் ஜஸ்ட்டு சும்மா சின்ன விஷயங்களை பார்க்கலாம். இந்த சேலரி ஏற்றுறதுக்கு பே கமிஷனுக்கு ஒரு ஃபேக்டர் ஒன்று எடுக்கிறாங்க. அந்த ஃபேக்டரோட பேர் என்ன சொல்கிறாங்கன்னா ஃபிட்டமெண்ட் ஃபேக்டர் அப்படின்றாங்க. சரிங்களா? என்ன ஃபேக்டர் சொல்கிறாங்க? ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் அப்படிங்கிறாங்க. இந்த ஃபேக்டரை வச்சு தான் ஒரு பர்சனோடைய ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயியோடைய பேசிக் சேலரி எவ்வளோ ஏறும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அது இந்த வருஷம் எவ்வளோவா இருக்கிறதுக்கு பாசிபிலிட்டி இருக்குது அப்படின்னா உங்களுக்கு போன தடவை டூ பாயிண்ட் ஃபைவ் செவனில் இருந்தது அப்படிங்கிறாங்க. இந்த தடவை ஒரு டூ பாயிண்ட் டூ எயிட்லேருந்து ஒரு டூ பாயிண்ட் எயிட் சிக்ஸ் வரைக்கும் நிறைய மாறுதல்கள் சொல்லப்படுது. அது எவ்வளோ இன்னும் கவர்மெண்ட் அறிவிக்கலை. ஸோ அப்படி டூ பாயிண்ட் டூ ஃபைவாக இருந்தால் என்ன, இல்லை சில பேர் ஒன் பாயிண்ட் ஃபைவாக தான் இருக்கும் அப்படின்றாங்க. அப்படி இருந்தால் என்ன, லோயஸ்ட் கேஸில் சேலரி எவ்வளோ ஏறும், இல்லை ஹையஸ்ட் கேஸில் சேலரி எவ்வளோ வரும் அப்படிங்கிறதான் இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சரியா? ஸோ அந்த வகையில் இந்த ஃபிட்மெண்ட் இந்த ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் அப்படிங்கிறது கொடுக்கப்படக்கூடிய சேலரி ஒரு எம்ப்ளாயிக்கு அவனுடைய வாழ்வாதாரத்தையும் அவனுடைய அந்த இன்ஃப்ளேஷனையும் அவன் எதிர்கொள்றதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஃபேக்டர் தான் இந்த ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரியா? ஸோ அந்த வகையில் உங்களுக்கு பேசிக் பே அப்படிங்கிறது ஆக்சுவலாக சேலரி ஸ்ட்ரக்சரில் பேசிக் பே அப்படின்னா level one, level two, level three, level ஃபோர்னு வரிசையாக போகுமா? அப்போ ஒரு லெவல் இருக்குன்னா அந்த லெவலோடைய பேசிக் பேவோட சேர்த்து சில அலவன்சஸ் கொடுத்து தான் உங்களுக்கு அதை கிராஸ் சேலரி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இன்னும் சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு மூணு விஷயங்கள் நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும். சரியா? அந்த மூணு விஷயங்கள் எது எது அப்படின்னா, முதல்ல பேசிக் பே, லெவலுக்கு ஏற்ற மாதிரி பேசிக் பே, அதுக்கப்புறம் டியர்னஸ் அலவன்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, டிஏ, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹெச்ஆர்ஏ. இதை தாண்டி நிறையா இருக்கும், டிஏ, டிராவல் அலவன்ஸ், அது இதுன்னு டிபார்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி மாறும். பட் இது மூணும் பேசிக்காக கொடுக்கக்கூடிய விஷயங்கள். இது எவ்வளோ இருக்குன்றதை வச்சு தான் இது இருக்கும். அண்ட் எந்த ஊரில் இருக்கீங்கன்றதை வச்சு இது இருக்கும். X city, Y city, Z சிட்டின்னு பிரிப்பாங்க. சென்னை மாதிரியான சிட்டிஸை எக்ஸ் சிட்டிஸ்ன்னு சொல்லுவோம். இதுவே திருச்சி, மதுரை இந்த சிட்டிஸை நம்ம ஒய்ன்னு சொல்லுவோம். இன்னும் கொஞ்சம் டவுன் சவுத்து போனோம் தமிழ்நாட்டிலே அப்படின்னா அதை இசட் சிட்டிஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ அப்போ ஒரே வேலை பார்க்கக்கூடிய வெவ்வேறு ஊர்களில் இருக்கக்கூடியவங்களுக்குமே சேலரி மாறும் தான், ரொம்ப அதிகமாக மாற போகிறது கிடையாது. பட் பேசிக்கான டிஃப்ரென்ஸ் இருக்கும் தான். சரியா? ஏன்னா சென்னையில் வேலை பார்க்குறவங்களுக்கும் ஒரு ஒரு சின்ன ஊரில் வேலை பார்க்குறவங்களுக்கும் வித்தியாசம். ஆனால் ஊர் பேர் சொல்ல விரும்பல, ஊர்க்காரங்களாம் சண்டைக்கு வந்துடுவாங்க. அதனால் ஒரு சின்ன ஊரில் வேலை பார்க்குறவங்களுக்கும் வித்தியாசம் இருக்கணும் இல்லையா, அதுக்காக. ஸோ அந்த வகையில் எயித்து பே கமிஷனில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்ப்போம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ஒரு டூ பாயிண்ட் டூ எயிட்லேருந்து டூ பாயிண்ட் எயிட் சிக்ஸ் வரைக்கும் இந்த ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் வரதுக்கு பாசிபிலிட்டி இருக்குன்றாங்க. ஆக்சுவலாக செவன்த்து பே கமிஷனில் பேசிக் பேவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எயிட்டீன் தௌசண்ட் அப்படிங்கிறத நியமிச்சாங்க. இவங்க சொல்கிற கணக்குப்படி பார்த்தா இந்த எயிட்டீன் தௌசண்ட் பேசிக் பேல இருக்கக்கூடிய லெவல் ஒன் கேடரில் இருக்கிறவங்க மினிமம் ஃபார்ட்டி ஒன் தௌசண்டில் லேண்ட் ஆவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சார் இதெல்லாம் பாசிபிளா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு எங்கள் வீட்டிலே நிறைய எக்ஸாம்பிள்ஸ் இருக்குது. இப்போ எங்கள் அம்மா வந்து பார்த்தீங்கன்னா எல்ஐசியில் ஒரு ஹையர் கிரேட் அசிஸ்டன்ட், சரிங்களா? சிம்பிளாக ஒரு ஹையர் கிரேட் அசிஸ்டன்ட். அவங்க சேரும் போது இருந்த சேலரிக்கும் இப்பைக்கும் இருக்கக்கூடிய டிஃபரன்ஸே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட it is more than எப்படி சொல்லலாம், சேரும் போது ஒரு எட்டாயிரத்தி நானூறு ரூபானா இப்போ எண்பத்தி நாலாயிரம் கையிலே வாங்கிட்டு இருப்பாங்க. சொல்கிறது புரியுதுங்களா? ஸோ அப்போ அவங்களுக்கு முப்பது வருஷம் சர்வீஸ் இருக்கும். அப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடிய சேலரி இம்ப்ரூவ்மெண்ட் எப்படி டபார்னு கிடைக்கிது அப்படின்னா இந்த பே கமிஷன்னால தான் கிடைக்கிது. சொல்கிறது புரியுதுங்களா? சார் நிறைய பேர் கேட்பீங்க, சார் அப்போ சேலரி அதிகமாக அதிகமாக டேக்ஸும் அதிகமாகும் சார் அப்படின்னா ஒரு சைடில் கொடுத்துட்டு இன்னொரு சைடில் பிடிங்கிறது தான். But at the end of the day ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் எக்ஸ்ட்ரா கிடைக்குதுன்னா யாரும் வேணாம்னு சொல்ல போகிறது கிடையாதுல்ல. ஒரே வருஷத்துலேயே டபார்னு ஒரு பதினஞ்சாயிரம் எக்ஸ்ட்ரா நமக்கு வருதுன்ற பட்சத்தில் யாரும் வேணாம்னு சொல்ல போகிறது கிடையாதுல்ல. அந்த ஒரு வகையில் பே கமிஷனை ரொம்பவே எதிர்பார்த்து எல்லா கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸுமே உட்காந்துருப்பாங்க. இது வெறும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு இப்போதைக்கு சொல்லுவாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டு, அதை அப்படியே கேட்ச் பண்ணி ஸ்டேட் கவர்மெண்ட் இம்ப்ளிமெண்ட் பண்ணிடும் இம்ப்ளிமெண்ட் பண்ணிடும் சரியா? ஸோ அந்த வகையில் உங்களுக்கு இந்த பேசிக் பேவானது மினிமம் எயிட்டீன் தௌசண்ட்லேருந்து எவ்வளோவா உயர்த்தப்பட்டிருக்கு, ஃபார்ட்டி ஒன் தௌசண்ட்க்கு உயர்த்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். சரியா? ஸோ இது இவ்வளோ அளவுக்கு போக வேண்டாம், நம்ம இதை பற்றி பார்க்கலாம். இதோட இம்ப்ளிமெண்டேஷன் எப்போ சொல்லியிருக்காங்க, ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பற்றி பேசியிருக்காங்க. அதை தான் நம்ம பார்க்குறோம். மினிமம் சேலரி இங்கே எயிட்டீன் தௌசண்ட்றாங்க, இங்கே என்னவா இருக்கலாம், ஃபார்ட்டி ஒன் தௌசண்ட் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க எயித்து பே கமிஷனில். சரியா? ரைட். இதில் பேசிக்காக செவன்த்துக்கும் எயித்துக்கும் இருக்கக்கூடிய டிஃபரன்ஸை பார்க்கலாம். பத்து வருஷத்துக்கு முன்னாடி செவன்த் பே கமிஷன், இப்போ பத்து வருஷம் கழிச்சு எயித்து பே கமிஷன் இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறாங்க. பேசிக் பே சொல்லியாச்சு. இங்கே நிறையா மல்டிபிள் ஃபேக்டர்ஸை வச்சு உங்களுக்கு டூ பாயிண்ட் ஃபைவ் செவன்லேருந்து டூ பாயிண்ட் எயிட் ஒன் வரைக்கும் கொண்டு வந்தாங்க. இங்கே ஒரு டூ பாயிண்ட் டூ எயிட்லேருந்து டூ பாயிண்ட் எயிட் சிக்ஸ் வரைக்கும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரியா? அப்போ சேலரி இங்கே வந்து பதினாலு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆச்சு. பத்தாயிரம் வாங்கினவனுக்கு பதினாலு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆச்சு. இங்கே அதே மாதிரி ஒரு இருபதுலேருந்து முப்பது முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் சேலரி இன்க்ரீஸ் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சார் நான் அந்த டேக் பார்த்தனே சார், நூற்றி எண்பத்தி ஆறு பர்சன்டேஜ்னு ஒரு டேக் பார்த்தனே அப்படின்னா இதுக்கான எக்ஸ்பிளனேஷனை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். பட் பேசிக்காக இங்கே சொல்லக்கூடிய விஷயங்கள் அதுதான். சரியா? ஸோ இதை தாண்டி உங்களுக்கு இந்த சேலரி ஸ்ட்ரக்சரில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பேசிக் பே இதுதான். நீங்கள் என்ன லெவலில் இருக்கீங்களோ அந்த ஃபிட்மெண்ட் ஃபேக்டரை வச்சு டிசைட் பண்ணக்கூடிய பேசிக் பே. அதுக்கப்புறம் நிறைய அலவன்சஸ் இருக்குது, dearness allowance, H R A allowance, travel allowance அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அலவன்சஸ் இருக்குது. இதெல்லாம் சேர்த்து தான் நம்ம கையில் வரக்கூடிய சம்பளம். அதாவது மினிமமாக எவ்வளோ ஏறுறதுக்கு பாசிபிலிட்டி இருக்குது. நிறைய வல்லுநர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா நிறைய ரேண்டமான நம்பர்ஸை சொல்லி நம்மள எல்லாத்தையும் குழப்புறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ நான் சொன்ன அந்த மினிமம் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். பதினெட்டாயிரம் ரூபாயில இருந்து அட்லீஸ்ட் மினிமம் இருபத்தி ஓராயிரத்தி அறநூறுவாயாவது பேசிக் பே உயர்த்தப்படும். அப்படி பேசிக் பே இருபத்தி ஓராயிரத்தி அறநூறுவாயா இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக கையில் வரக்கூடிய சம்பளம் ஒரு நாற்பத்தி அஞ்சாயிரமாவது இருக்கும். கையில் வரக்கூடியது எவ்வளோ இருக்கும்? ஒரு நாற்பத்தி அஞ்சாயிரமாவது இருக்கும். இதாவது ஒரு எம்டிஎஸ் லெவலில் பாஸ் ஆகக்கூடிய ஒருத்தருடைய சம்பளம் எவ்வளோவா இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக பே கமிஷனுக்கு அப்புறம் ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்டாவது இருக்கும். ஏன்னா லெவல் ஒன் அப்படிங்கிறப்ப இது ஒரு முக்கியமான பாயிண்ட். அதே மாதிரி level two, level three, level ஃபோர்னு ஏறிக்கிட்டே போக போக நம்மளுடைய லெவல் செவன் லெவல் செவன் கேடர்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக கையில் வரக்கூடிய வருமானமே உங்களுக்கு எழுபதாயிரத்தை தொற்றும். சரிங்களா? கையில் வரக்கூடிய வருமானமே எவ்வளோ தொற்றும் அப்படின்னா மினிமம் எழுபதாயிரத்தையாவது தொற்றும். அப்போ சொல்ல போனால் ரொம்பவே வந்து உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான, ஐ மீன் எப்படி சொல்கிறது, இப்போ வரக்கூடிய சூழ்நிலைகளுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான இதுவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். சரியா? சரி சார், இது லீஸ்ட் அப்படின்றீங்க. அப்போ மேக்சிமம் அப்படின்னா இப்போ அவங்க சொல்கிறது படி ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ்க்கு மேலே அந்த ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் போயிட்டாலே லெவல் ஒன்னோடைய மொதல் சம்பளம் எவ்வளோ, பேசிக் பே எவ்வளோவா இருக்கும் அப்படின்னா ஃபார்ட்டி ஒன் தௌசண்டாக இருக்கும். இப்போ இந்த ஃபார்ட்டி ஒன் தௌசண்ட் நம்ம கணக்கில் வச்சுப்போமே, ஃபார்ட்டி ஒன் தௌசண்ட் நம்ம கணக்கில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இப்போ டிஎன்எஸ் அலவன்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ளே எழுபது சதவீதத்தை அடைஞ்சிரும் அப்படிங்கிறாங்க. இது ரொம்பவே அதிக நம்பர் அப்படின்னு நிறைய பேர் வந்து இதை வாதாடுறாங்க. இதை பற்றி நிறைய வல்லுநர்கள் சொல்கிறாங்க, அவ்வளோலாம் கொடுக்கறதுக்கு பாசிபிலிட்டியே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. But at the end of the day இவ்வளோ வரலனாலும் ஒரு ஐம்பது சதவீதம் ஏறினா கூட கையில் வரக்கூடிய சம்பளமே எவ்வளோ வரும் அப்படின்னா மினிமம் ஒரு சிக்ஸ்டி தௌசண்டாவது வரும் அப்படிங்கிறது முக்கியமான பாயிண்ட். ஸோ அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா ஒரு நாற்பத்தி அஞ்சாயிரத்துலேருந்து அறுபதாயிரம் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லெவல் ஒன் எம்ப்ளாயால் சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறது இந்த இடத்துல நான் சொல்லக்கூடிய பாயிண்ட். எடுக்கிறேன்டா கரண்ட் அஃபேர்ஸ், உங்களுக்கு எடுக்காமல் எங்கே போகிறது? சரியா? சி சிம்பிள். இப்போ இப்போ எந்த எக்ஸாமுக்காக நீங்கள் கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கிறீங்கன்னு சொன்னீங்கன்னா நான் அதை எடுக்கிறதுக்கு ரெடியாக இருக்கேன். நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கிறது எக்ஸாமுக்கு முன்னாடி ஒரு ப்ரஷ்அப் பண்ணிட்டு போகக்கூடிய ஒரு சிலபஸ். சரியா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நான் நினச்சேன் சரி என்டிபிசி டேட் வந்துடும் அதனால யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சேன். பட் இப்போ நமக்கு அரௌண்ட் எந்த எக்ஸாமுமே நமக்கு கையில் கிடையாது. சிஜிஎல்லோடைய டயர் டூ முடிஞ்சு போயிருச்சு. என்டிபிசி எப்போ வரும்னே தெரியாது. ஏப்ரலில் வந்து அதுக்கேற்ற மாதிரி கரண்ட் அஃபேர்ஸ் சொல்லித் தரணும், இல்லை ஏப்ரல் தாண்டி மே ஜூன் ஜூலையில் வந்து அதுக்கேற்ற மாதிரிலாம் சொல்லித் தரணும். அதுக்காக தான் கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், ஏற்கனவே ஸ்கீம்ஸ் முடிச்சாச்சு. வரக்கூடிய நாட்களில் மீதி இருக்கக்கூடிய கரண்ட் அஃபேர்ஸையும் கொண்டு போக போகிறோம் தான். போ போ போக போகாமல் கிடையாது. நேஷ்னல் அவார்ட்ஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துட்ருக்காங்க. இப்போ ஸ்போர்ட்ஸ் அவார்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்து மீதி அவார்ட்ஸ் எல்லாம் கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் நம்ம அவார்ட்ஸோடது, அப்பாயின்மெண்ட்ஸோடது இது எல்லாத்தையுமே பர்ஃபெக்டாக எடுத்துகிட்டு போயிடலாம். சரியா? திரும்ப திரும்ப கேட்கணுன்ற அவசியம் கிடையாது. ரைட்.
ஸோ அந்த வகையில் அப்போ சேலரியோடைய நீடு எல்லாருக்குமே இருக்கக்கூடியதுனால தான் கவர்மெண்ட் எக்ஸாம் அப்படிங்கிறது படிக்க வந்திருக்கோம். அண்ட் இந்த பே கமிஷன் நமக்கான ஒரு பூஸ்டாகவும் இருக்கும் சார், கரெக்டுங்களா? இப்போ ஒரு பே கமிஷன் கண்டிப்பாக நம்மளுடைய அந்த படிப்புக்கான பூஸ்டாகவும் இருக்கும். ஸோ இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை ஞாபகம் வச்சுக்கிட்டு உங்களோட ப்ரிப்பரேஷனை இன்னும் அதிகமான எப்படி சொல்கிறது பேஸில் கொண்டு போக ஆரம்பிங்க. என்டிபிசி எக்ஸாம் டபார்னு ஒரு ஒரு மாதத்துக்குள்ளே கூட அறிவிக்கிறதுக்கு பாசிபிலிட்டி இருக்குது. அதனால ஒரு நாள் கூட வேஸ்ட் பண்ண வேணாம். ஹாலிடேஸ்லாம் முடிஞ்சிருச்சு. அப்போ அதுக்கேற்ற மாதிரி ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணுங்கள். இல்லை சார் நான் சிஜிஎல் தான் உட்காருவேன் அப்படின்னு இருந்தீங்கன்னா, நான் என்டிபிசியே அப்ளை பண்ணல, நான் சிஜிஎல் தான் உட்காருவேன் அப்படின்னு இருந்தீங்கன்னா இப்போவே இப்போலேருந்தே சிஜிஎல்கான ப்ராக்டிசஸை ப்ராப்பராக கொண்டு போங்க, சரியா? ஸோ அந்த வகையில் இந்த பே கமிஷன் வீடியோ போட்டதுக்கான மெயினான ரீசன் என்ன அப்படின்னா, கழுத குடிசையாக இருந்தாலும் பரவாயில்லன்னு ஒரு டைலாக் இருக்குது, விவேக் டைலாக். அந்த மாதிரி என்ட்ரி லெவல் போஸ்டிங்காக இருந்தாலும் பரவாயில்ல, அது கவர்மெண்ட் போஸ்டிங்காக இருக்கணும் அப்படின்னு நினச்சிக்கோங்க, சரியா? அப்படி நீங்கள் என்ட்ரி லெவல் போஸ்டிங்கில் ஒரு இருபத்தி ஒரு வயசில் உள்ளே போனீங்க அப்படின்னா ரிட்டையர் ஆகிறப்ப நீங்கள் யாரை பற்றியுமே கவலைப்பட வேணாம், உங்களுக்கான செட்டில்மெண்ட் பணம் வந்துடும். அதை நேஷ்னல் பென்ஷன் ஸ்கீமில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா தாராளமாக டெய்லி ஐ மீன் மாதம் மாதம் பென்ஷன் வந்துடும். யாரை பற்றி நீங்கள் கவலைப்பட வேணாம். ஜாலியாக வந்து பிள்ளைங்களை எல்லாத்தையும் செட்டில் பண்ணி விட்டு நீங்களும் ஜாலியாக இருந்துட்டு போயிடலாம். ஸோ அந்த வகையில் ஒரு என்ட்ரி லெவல் போஸ்டிங்காக இருந்தாலே ரொம்பவே ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அண்ட் இன்னும் ஒரு ரெண்டு நாளில் மேபி குரூப் டியோடைய நோட்டிஃபிகேஷன் வரதுக்கு பாசிபிலிட்டி அதிகம். அப்படி குரூப் டியோட நோட்டிஃபிகேஷன் வந்தால் அதை பற்றி நான் தெளிவாக சொல்கிறேன். குரூப் டி யார் யாரெல்லாம் எழுதணும்னு நினைக்கிறீங்களோ எழுதலாம். இல்லை சார் எனக்கு குரூப் டி அளவுக்குலாம் இல்லை சார், எனக்கு வயசு இருக்குது, நான் அடுத்த தடவை வந்தால் கூட ட்ரை பண்ணிக்கிறேன் அப்படின்னா ஓகே. பட் உங்களுக்கே தெரியும், நான் ஒரு இருபத்தஞ்சு வயசை தாண்டிட்டேன், இருபத்தி ஆறு வயசை தாண்டிட்டேன், ஒரு குரூஷியலான ஸ்டேஜில் இருக்கிறேன் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் குரூப் டி எக்ஸாம்ஸையும் ட்ரை பண்ணலாம். ரயில்வேல கொஞ்சம் எக்ஸாம்ஸ் ஈஸியாக தான் இருக்கும். வேகன்சியுமே தேர்ட்டி டூ தௌசண்ட் சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் அந்த எக்ஸாமை நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம், சரியா? So all the best for the upcoming exams. கண்டிப்பாக கரண்ட் அஃபேர்ஸ் செஷனில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். See you all, tata, bye bye.